எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 3.
மத்தியான சாப்பாட்டிற்கான வேலைகள் உப்பா கடையில் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. கோவாலை குளிக்க போய் நேரம் ஒரு வாடம் ஆகுது, மிகாவுக்கு பாங்கு போட போகுது, இந்த கோவாலை இன்னும் வரலையே என்று உப்பா கேட்கவும் அவர் வரவும் சரியாக இருந்தது. கோவாலா, தூக்கு பாத்திரத்துல கறியெல்லாம் கோரி வை, நான் அந்த வப்படத்தை பொறிக்கேன் என்றார். பள்ளியில் பாங்கு ஓசை கேட்டது. லே லே பாத்துமா, இந்த லானத்து எங்க போச்சுதோ? உம்மா வெளியே போனா. வாப்பா, நீங்க பள்ளிக்கு போய் தொழுதுட்டு வரணும் என்றாள் ருக்கியா. தலையில் முட்டாங்கு போட்டுக்கொண்டே பாத்தும்மா வந்தாள். பாங்கு முடியவும் 3 பேரும் தலையில் போட்டிருந்த முட்டாங்கை எடுத்தார்கள். உப்பா தொழுகைக்கு போனார். சாயிரா, அந்த இலக்கட்டை எடு என்றார் கோபாலன். ஒட்டிய கன்னத்தோடும் பெரிய மீசையோடும் மீசைக்கேற்ற உடம்பு இல்லாமல் ஒல்லியான தேகம். தீ வெட்கையில் நின்று உடம்பில் ஒரு சொட்டு கொழுப்பு இல்லாமல் நெடுவாலி போல் இருப்பார் கோபாலன். அவருக்கு ஒரு பெண் குழந்தை மட்டுமே. மனைவி சற்று காது கேளாதவள். கோபாலன் அடித்ததால் காது கேட்காமல் போனதாக கூறுவர். அவள் 2 கட்டி இலையும் கத்தியும் எடுத்துக் கொடுத்தாள். கோபாலன் சாப்பாட்டுக்கு தும்பு இலை வெட்டி எடுத்துவிட்டு மீதி இலைகளை பெஞ்சில் ஓரமாக வைத்தார். துண்டு இலைகளை காலை காப்பிக்கு தயார் செய்வது வழக்கம். சாப்பாடு தயார் என்ற போர்டை கடையின் முன்னால் சுவரில் உள்ள ஆணியில் தொங்கவிட்டார் கோபாலன். தொழுகை முடித்து வந்த உப்பா ஒரு சிரட்டையில் தீ கனல் எடுத்தார். பின் அதில் சாம்பிராணி பொடி போட்டார். புகை மண்டலத்தில் ஒரு மட்டி பழத்தை அறுத்து வைத்தார். பின் ஏ அல்லா என்று பட்டறை பெட்டியை திறந்து பத்தியை காட்டி பெட்டியை மூடினார். கண்ணை மூடி ஏதோ அரபியில் முணுமுணுத்தார். சாப்பாடு வாசனையும் சாம்பிராணி வாசனையும் காற்றில் பறந்து பரவி உப்பா கடையில் சாப்பாடு தயார் என்பதை ஊருக்கு உறுதிப்படுத்தியது. அதற்கு முன்பே சாப்பிடுவதற்கு ஆட்கள் ரெடியாக இருந்தனர். யார் வந்தாலும் பள்ளி தொழுகை முடித்து வந்து சாம்பிராணி புகை போட்டுட்டுத்தான் உப்பா சாப்பாடு போட ஆரம்பிப்பார். கோபாலா, ஆளுவளுக்கு இலைய போடுடா என்றார். சாப்பிட காவல் இருந்தவர்களுக்கு பருப்பு வாசனையும் மீன் குழம்பு வாசனையும் பசியை மேலும் தூண்டியது. ஓய், சோத்த போடும், வயிறு பிழைச்சுது என்றார் காளை வண்டிக்காரன் செல்வம். நின்னுடே என்றார் கோபாலன். சீக்கிரம் போடு ஓய், வந்து 1 மணி நேரம் ஆகுது. போடலாம், சும்மா இரு, கடந்து பிடைக்காத என்றார் கோபாலன். சோத்த போடவி போடுங்க, இல்ல நான் போறேன் என்றார் அவர். கோவப்படாத செல்வம், கோவாலா சோறு எடு, நான் போடுங்க என்று உப்பா பட்டறையிலிருந்து எழுந்து வந்தார். பன்னிக்கு பிறந்த பையன் போறானா போட்டு பப்படம் எடுக்காண்டாமா என்றார் கோபாலன். என்னல பேச வெட்டி போடுவேன் என்றான் செல்வம். வால வா, வந்து வெட்டுல, போறான் இல்லையே, வண்டிக்காரன் தான் உனக்கு எழப்பமால என்றான் செல்வம். என்னல செய்வ பட்டி பயல என்று கோபாலன் கத்த இருவரும் மாறி மாறி வாய் தகராறு செய்தனர். கோவாலா, நீ சத்தம் போடாத என்று உப்பா சொல்ல, என்னல செய்த ஓவர பேசுன சொரு கம்பெடுத்து ஒரே அடி என்றார் செல்வம். கோபாலனும் மாறி மாறி பேசினார். ஒரே கலாட்டா. குசினி திரைச்சிலையை விலக்கிக் கொண்டு பாத்துமா உட்பட மூவரும் பேசாமல் பதறி போய் பார்த்து கொண்டு நின்றனர். ஒரு நாளும் சண்டை சச்சரவு நடக்காத உப்பா கடையில் சண்டை நடப்பதை பார்த்து பக்கத்து கடைக்காரர்கள் ஊர்க்காரர்கள் எல்லாம் உள்ளே வந்து என்ன உப்பா என்ன என கேட்க சிலர் இருவரையும் சமாதானம் செய்தனர். ஊர்க்காரர்கள், செல்வம் நீ இரு, தின்னுடா, நான் இல்ல சொல்லுயேன் என்று சமாதானம் சொல்லி செல்வத்தை பெஞ்சில் உட்கார வைத்தார் உப்பா. நம்ம கடை ஆனதுனால விடுங்க என்று உப்பாவை பார்த்து செல்வம் கூற, இல்லன்னா இவன் செஞ்சு போடுவான் என்று பதிலுக்கு கோபாலன் கூற, கோபாலா சும்மா இருடே, பேசாத, உள்ள போடே என்று சற்று குரலை உயர்த்தி பேசினார் உப்பா. பாத்துமா அந்த மீனானத்தை எடு, செல்வத்துக்கு இலையில விடு, ருக்கியா சாப்பிடாதவங்களுக்கு இலைய போடு என்றார் உப்பா. யார்ல உப்பா கடையில சண்டை போடுறது என்று உரத்த குரலில் கேட்டான் ரோட்டின் ஓரத்தில் கிடக்கும் தங்கசுவாமி. அவன் கேட்டதை பார்த்து கூடி நின்றவர்கள் சிரித்து விட்டார்கள். தங்கசுவாமிக்கே கோபம் வந்துட்டுது, இனி அவ்வளவுதான் என்று சிரித்தவாறே கலைந்தார்கள். உப்பா காசு இல்லாவிட்டாலும் சாப்பாடு போடுவார். அந்த விசுவாசமே தங்கசுவாமிக்கு இருந்தது. உப்பா குசுனிக்குள் வந்தார். டே கோவாலா, அவன் குடிகார பையன், விளங்காதவன். அது மட்டும் இல்லடா, பசி வந்தா கண்ணு மண்ணும் தெரியாதுடா, கோவம் பொத்துக்கிட்டு வரும். போட்டுடே, தாழ்ந்த இடத்துல தான் தண்ணி நிக்கும் என்றார் உப்பா. அவன் சொல்றத பாருங்க, இவனுக்கு 4 சக்கரம் கள்ள மணல் அடிச்சு வந்த உடனே பெரிய மத்தவன் நினப்பு என்றான். சரி கோபாலா, நீ கொஞ்ச நேரம் இதுல இரு, நாங்க கடையை பாத்துக்கலாம். லா ருக்கியா, மாமாவுக்கு அந்த ஸ்டூல் எடுத்து போடு, கோவாலம் இருக்கட்டு என்றார் உப்பா. ஒண்ணு வேண்டாம், நான் கிளம்புவேன். நான் இல்லடா சொல்லுயேன், நீ இரு. ருக்கியா ஸ்டூலை எடுத்து போட்டாள். மாமா நீங்க இருங்கோ என்றாள் சாயிரா. நீங்க இருங்கோ மாமா என்று தாழ்ந்த குரலில் கெஞ்சினாள் ருக்கியா. உப்பா பட்டறைக்கு போனார். உம்மா கடைக்குள் விளம்பிக் கொண்டிருந்தாள். செல்வம் சாப்பிட்டு இலையை மடக்கி எடுத்துக்கொண்டு எழுந்தான். கை கழுவும் இடத்திற்கு சென்று இலையை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு கையை கழுவினான். அப்படியே ஒரு நிமிர்ந்த நடை நடந்து பட்டறை பக்கத்தில் போனான். ஏப்பம் விட்டு கொண்டபடியே நின்றான். ஓய் சாய்ப்பே, நான் காலையிலிருந்து வேலை செய்து செத்து வாரேன், ஒரே பசி. எனக்கு அவன் பேசின உடனே கோவம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல. போட்டு இனி ஒண்ணு வராது என்றார் உப்பா. நீர் இல்லைன்னா அவனுக்கு 2 வெள்ளாய வச்சிருப்பேன் என்றார். தெரியுமுடே, நான் ஒன்னும் சொல்லலையே. சரி போட்டு போ, இனி கோவத்தை குறைச்சிக்கோ. சரி, நடந்தது நடந்து போச்சு என்று சமாதான பேச்சு பேசினார் உப்பா. காளை வண்டிகள் மாறி டெம்போ வந்து கொண்டிருந்தது. ஊருக்குள் மட்டும் சில மாட்டு வண்டிகள் ஓடின. சின்ன சாலைகளில் செல்வத்தின் வண்டி ராஜா என்பது எல்லோருக்கும் தெரியும். சரி வாரே என்று காளை வண்டிக்கார செல்வம் கிளம்பினான்.
என்னதான் இருந்தாலும் உப்பா கடையில் சாப்பிட வரும் கூட்டம் குறையவில்லை. வேறு எந்த கூட்டுக்கறிகளும் வேண்டாம், மீன் குழம்பு வைத்தே சாப்பிட்டு போய்விடலாம். அவ்வளவு சுவை, தனி மணம். 2 மணிக்கெல்லாம் இரண்டாவதாக வைக்கும் சாப்பாடும் தீர்ந்து போகும். கடையில் விளம்பிவிட்டு குசுனிக்குள் வந்த உப்பா, கோவாலா நீ வீட்டுக்கு போ, ராத்திரி 8 மணிக்கு போல வா என்றார். கோபாலனும் எதுவும் சொல்லாமல் கிளம்பிவிட்டார். கடையில் சாப்பாடு முடியும் தருவாய் வந்தது. சாயிராவும் ருக்கியாவும் பாத்திரங்கள் ஒதுக்கி வைத்து கழுவ வடக்கு புறம் போனார்கள். அப்போது பார்த்து கடை வழியே முத்து வந்தான். ருக்கியா மாலையெல்லாம் பார்த்தி அண்ணே அடுத்த வாரம் தருவானா என்று பாத்துமாவை பார்த்து சொன்னான். எளவுல போறவன் கல்யாணம் முடிஞ்சாலும் தரமாட்டான் போல என்றாள் அவள். லே, நீ எல்லா சக்கரத்தையும் கொடுத்துட்டியோ? கொடுத்தா நீ பறையலாம், அவனும் தங்க எடுக்க பைசா பார்க்க வேண்டாமா என்று உப்பா கேட்டார். கணேசன் சீட்டு பைசா தந்த உடனே கொடுக்க போறோம், பின்ன என்ன என்றாள் பாத்துமா. கடையில் சாப்பாடு தீர்ந்ததால் கடையில் மீதி இருந்த பாத்திரங்கள் எல்லாவற்றையும் உப்பாவும் பாத்துமாவும் எடுத்து வடக்கு புறத்திற்கு சென்றபோது கூடவே முத்துவும் சென்றான். உப்பா சாயிராவை பார்த்து, மக்களே சோறு தின்னாச்சா என்று கேட்டார். தின்னலாம், பாத்திரம் கழுவி முடியட்டும் என்றாள். அட கொள்ளையில போறவளே, கையில ஜீவனோட தேய்ச்சி கழுவு, என்ன பானைக்கு நோவலா போகுது என்று ருக்கியாவை திட்டினாள் பாத்தும்மா. ஏழே சும்மா சும்மா பிள்ளைய பறைய என கேட்டார் உப்பா. உவா, உங்களுக்கு பறையலாம், நான் பறையப்படாதோ, நீங்க போங்கோ, அசருக்கு பாங்கு போட போகுது என்றாள் பாத்துமா. நீ எப்படா கம்பெனிக்கு போக போற என்று கேட்டுக்கொண்டு பள்ளிக்கு போக கிளம்பினார் உப்பா. நான் 2 நாள்ல போவேன், ஒரு காரியம் முடியணும், முடிஞ்சா நாளைக்கு சாயங்காலம் கிளம்புவேன் என்று சாயிராவை பார்த்து கொண்டே சொன்னான். போ என்று முகத்தை ஒரு வெட்டு வெட்டினாள் சாயிரா. ருக்கியா நமட்டுச் சிரிப்பு சிரித்தாள். முத்து இவர்களுக்கு சினிமா கதைகள் தமாஷெல்லாம் சொல்லுவான். அவன் பேச்சை கேட்டு சில பெண்கள் மதிமறந்து சிரிப்பார்கள், அவனுடன் சேர்ந்து சிரிப்பார்கள். இப்போதும் ஏதோ தமாஷ் சொன்னான். சாயிராவும் ருக்கியாவும் விழுந்து விழுந்து சிரித்தனர். இவனுக்கு வேளத்தை கேட்டு சிரிக்கேக்கு 2 லானத்துகள் என்று செல்லமாக திட்டினாள் பாத்தும்மா. என்ன இருந்தாலும் பாத்துமாவுக்கு முத்து மேல பாசம் உண்டு. என்ன வேலை சொன்னாலும் செய்வான். சின்ன வயசிலிருந்தே உள்ள பழக்கம். பக்கத்து வீடுகள் வேற. சொந்தக்காரர்களை விட பக்கத்து வீட்டுக்காரர்களே எதுக்கும் உடன் ஓடி வருபவர்கள் என்ற எண்ணம் பாத்துமாவுக்கு உண்டு. பாத்துமா கேரள எல்லை பக்கம் உள்ளவள். நல்ல மாநிறத்தில் கட்டுமுட்டாக இருப்பவள். உப்பாவை விட 10 வயது குறைந்தவள். நல்ல தன்றேடம் உள்ளவள். நீள்வட்ட முகத்தில் எப்போதும் புன்னகை கொண்டவள். வெடுக் வெடுக்கென பேசினாலும் பாசம் கொண்டவள். யாரிடமும் அன்பாக பழகக்கூடியவள். குப்பாயமும் சாரமும் தான் போட்டிருப்பாள். இடுப்பில் சாரத்தின் மேலே கனமான அரைஞானம் வெளியே தெரியும்படி கிடக்கும். காதில் அடுக்கு கம்மல் குத்தியிருப்பாள். காதின் மேல் பில்லானி மாட்டியிருக்கும். தன்னை தங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர் என்று பெருமையாக பல தடவை குடும்பக்காரர்களிடம் பேசிக்கொள்வாள். தங்கள் குடும்பக்காரர்கள் என்றால் நபியின் வழித்தோன்றல்கள்.
சாயா கடை வேலை இவர்களுக்கு முடிவதற்கு மகரிப்பு வந்துவிடும். ஓது எடுத்துவிட்டு எல்லா தொழுகைகளையும் சேர்த்தே தொழுவாள். முத்துவுக்கு ஒண்ணுன்னா அவனுக்காகவும் துவா கேட்பாள். அந்த அளவிற்கு பாசம். முத்து காய்ச்சலாக கிடந்தபோது எலப்பை கிட்டே இருந்து வெள்ளம் ஓதிக்கொண்டு கொடுத்திருக்கிறாள். யாரோ மெக்கா போயிட்டு வந்தபோது கொடுத்த சம்சங் கணத்து வெள்ளத்தை வச்சிருந்து முத்து வந்தபோது குடிடா, நல்ல பர்க்கத்து கிடைக்கும் என்று கொடுத்தவள். என்னடா முத்து, தூர தொலைவுல போய் கிடக்கிறதுக்கு இங்கேதாவது கம்பெனியில வேலை பார்க்க கூடாதாடா என கேட்டாள். எங்க கம்பெனியோட பிரான்ச்சு திருவனந்தபுரத்திலையும் எர்ணாகுளத்திலையும் இருக்கு, அங்க ஏதாவது ஒரு இடத்துல கேட்கணும் என்றான். திருவனந்தபுரம் கொள்ளலாம், எப்ப வேணும்னாலும் வரலாம் இல்லையா என்றாள் பாத்தும்மா. கேட்டிருக்கேன் பாப்போம் என்று முத்து கூறிவிட்டு சாயிராவை பார்த்து கை காட்டி விட்டு நகர்ந்தான். லே சாயிரா, பாத்திரம் கழுவிய இடத்துல சாக்கடை மாதிரி தொளி கெட்டி கிடக்கு, அதை கொஞ்சம் துறப்ப வச்சு செத்தி விடு. கிணத்து முட்டுல தொளி கெட்டாம பாருங்கோ. அதை செத்தி விட ஒன்றும் முடியாது, நம்மாட்டி வச்சு தான் குவாரி மாத்தணும் என்றாள் சாயிரா. ஈராளா இருந்தாவது குவாரி மாத்துவான். எளவுக்கு போய் கிடக்கத பாரு. ஏமானுக்க வீட்டு கல்யாணம் முடிஞ்சு 3 நாளாச்சு. வர்ற குண்டா வரட்டு செய்தான் பன்னிக்கு பிறந்த பையன் என தன் போக்கில் திட்டினாள். ஏழா பறைய, நீ அவனுக்கு சம்பளமா கொடுக்க என கேட்டுக்கொண்டு வந்த ருக்கியா கேட்டாள். எதுக்கு சம்பளம் கொடுக்கணும், இவனை வளர்த்துக்கது போறாதா, பிள்ளை போல இல்ல பாக்குவோம் என்றாள் பாத்துமா. உங்களுக்கு ஒரு பிள்ளை இருந்தா கூட இப்படி வேலை செய்ய மாட்டான், அவன் வந்தான்னா எல்லா வேலையும் செய்வான் என்றாள் சாயிரா. நீங்க என்னல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து சொந்த அண்ணன் போல செல்லம் கொடுத்து பேசுதியோ என்று கேட்டாள் பாத்தும்மா. சொந்த காக்கா இருந்தா கூட இவ்வளவு பாசமா இருக்க மாட்டான். எங்களை யாராவது பறையவோ ஊன்னு சொல்லி பார்க்கட்டும், அந்த ஆளுவ அவ்வளவுதான் தெரியுமா என்றாள் ருக்கியா. சரி உள்ள, அதுக்காக வேற ஒரு வீட்டுக்கு போனா இப்படியா பாங்கட கிடக்குது? வரும்ப விளக்குங்கோ, நீங்க சொன்னா மாத்தி சொல்ல மாட்டான் இல்லையா என்றாள் ருக்கியா. ஈராளனும் அப்படித்தான். சின்ன பிள்ளையிலிருந்தே வந்து சேர்ந்த வீட்டுக்கு காவலாகவே இருந்தான்.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 3
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji pooransingh.
அத்தியாயம் 4. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.